Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, கடினமான காரியத்தை கையில் எடுங்கள், அதுதான் சாட்சியாயிருப்பது. ஆதார வசனம் அப்போஸ்தலர் ஒன்றாம் அதிகாரம் எட்டாவது வசனம். பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பலனடைந்து எனக்கு சாட்சிகளாயிருப்பீர்கள். சாட்சியை காத்து கொண்டவர்களே, சாட்சி சொல்வது வேறு, சாட்சியாய் இருப்பது வேறு. இரண்டு நமக்கு வேண்டும். சாட்சி சொல்வது எளிது, குஷியாகவே சொல்லலாம். சாட்சியாயிருப்பது கடினம். ஒரு நாளைக்கு மாத்திரம் சாட்சியாயிருப்பதல்ல, வாழ்நாளெல்லாம் நாம் இயேசுவுக்கு சாட்சியாயிருப்பேன் என்று தீர்மானம் பண்ணி அப்படியே நடக்க இருக்க விருப்பத்தோடு செயல்படும் போது கர்த்தருடைய பெருகுகிற கிருபை உங்களை சூழ்ந்து கொள்ளும். அது நாம் எடுக்க தீர்மானத்தை பொறுத்தது. இதற்கு விலைக்கிரயம் அதிகம். எவ்வளோ விலைக்கிரயம் செலுத்துறீங்களோ அவ்வளோக்கு அளவு இரண்டு வாழ்வும், ஆவிக்குரிய வாழ்வும் உலக பிரகாரமான வாழ்வும் சிறந்திருக்கும். இதுதான் விதைத்தல். அறுவடை உங்களை பின்தொடரும். நீங்கள் தேடி போக வேண்டிய அவசியமே இல்லை. செய்து பாருங்கள். ஆவியானவருடைய பலன் இல்லாமல் சாட்சியாக வாழ முடியாது. உன்னதத்தின் பலனை, கிருபையை காலைதோறும் பெற்றுக்கொள்ள வேண்டும். ஒவ்வொரு தேவ பிள்ளையும் தேவனுடைய பிரதான கற்பனை, மகாபெரிய கட்டளை இரண்டையும் இருதயத்தில் எழுதி தொங்கவிட வேண்டும். மத்தேயு இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் முப்பத்தி ஏழிலிருந்து முப்பத்தி ஒன்பது வரை இது கற்பனை, மகாபெரிய கற்பனை. உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் முழு ஆத்துமாவோடும் முழு மனதோடும் அன்பு கூறுவாயாகும். உன்னிடத்தில் அன்பு கூறுவது போல பிறனிடத்தில் அன்பு கூறுவாயாகும். இந்த கற்பனையை உறுதியாக வைராக்கியமாக இருக்கும் பொழுது, செய்யும் பொழுது பிரதான மகாபெரிய கட்டளை நிறைவேற்றுவது கடினமல்ல. அது என்ன சொல்லுகிறது? மத்தேயு இருபத்தி எட்டாம் அதிகாரம் பதினெட்டிலிருந்து இருபது வரை. இதன் சுருக்கம் தான் அப்போஸ்தலர் ஒன்னாம் அதிகாரம் எட்டாவது வசனம், எனக்கு சாட்சிகளாயிருப்பீர்கள். அந்த மகாபெரிய கட்டளையை நான் சுருக்கி ஒத்த வார்த்தையில் சொல்கிறேன், எனக்கு சாட்சிகளாயிருப்பீர்கள் என்று நம்மை குறித்து இயேசு நம்பிக்கை பிரகடனம் செய்கிறார். சாட்சிகளாய் இருப்பீர்கள் என்கிறார். ஏனென்றால் நான் உங்களுக்கு அந்த உன்னதத்தின் பலனா நிரப்புவேன். கையில் வேதம் இருக்கிறது, ஆவியானவர் இருதயத்தில் இருக்கிறார், நீங்கள் செய்வீர்கள். அது உங்களுக்கு எளிது. இப்படி சாட்சியாக இருப்பதற்கு நம்முடைய பலன் உதவாது, முடியாது. ஆகவேதான் உன்னதத்தின் பலனால் நிரப்பிக் கொள்ளுங்கள் என்கிறார். எருசலேமில் காத்திருங்கள் என்பது ஆண்டவர் சமூகத்தில் காத்திருப்பது. அப்போஸ்தலர் ஒன்று எட்டில் அதுதான் சொன்னார், நீங்கள் எங்கே போக வேண்டாம், எருசலேமில் காத்திருங்கள். எருசலேமில் காத்திருப்பது என்பது அவருடைய சமூகத்தில், அவருடைய பிரசன்னத்தில் காத்திருப்பது, வேதம் வாசிப்பது, தேடுவது, இது எல்லாமே அதுதான். ஓடுகிற ஓட்டத்தில் ஒரு வசனத்தை வாசித்து விட்டு ஓடுவது அல்ல. நேரம் எடுங்கள். அதிகால நேரம் சிறந்தது. இது ஆப்ஷன் கிடையாது. சிறந்ததென்றால் சிறந்ததுதான். அமருங்கள், நீங்களும் இயேசுவை மட்டும் இருங்கள். அதாவது வேறு எந்த சிந்தனை வேண்டாம்.
பேசுங்கள் அவரோடு. அவருடைய மகத்துவங்களை உங்கள் இருதயத்தில் இருந்து சொல்லுங்கள். உங்கள் இருதயத்தை வாஞ்சி அவரிடம் ஊற்றுங்கள். அன்னாள் ஊற்றினது போல ஒன்று சாமுவேல் ஒன்று பதினஞ்சு. கொடுத்த வாக்கை அவர் சமூகத்தில் தூக்கி பிடியுங்கள், அறிக்கை செய்யுங்கள், பின் நன்றி செலுத்துங்கள். இதுவரை நீங்கள் பெற்ற காரியத்திற்கு ஒன்றுமே நடக்கவில்லையா? உயிரோடு இருக்கிறீர்கள் அல்லவா? நன்றி செலுத்துங்கள். கிருபை பெற்றுக்கொண்டேன், உம்முடைய வெளிச்சம் தயவு இரக்கம் பெற்றுக்கொண்டே நிச்சயத்தோடு எழும்புங்கள். இதுக்கு என்ன அடையாளம்? ஒரு அடையாளமும் கிடையாது. பெற்றுக்கொண்டேன் என்றால் பெற்றுக்கொண்டேன் தான். வேலையை ஆரம்பிங்கள், அதுதான் அடையாளம். ஆவியானவர் உள்ளே உள்ளே கைகோர்த்து கொள்வார். அந்த நாளின் வேலையை துவக்குங்கள். மனதுக்குள்ளேயே ஆவியானவரை உதவி செய்யுங்கள் என்று கேளுங்கள். செய்து முடித்தவர் நன்றி ஆவியானவர் என்று சொல்லுங்கள். அவர் மூச்சை காட்டில் உங்களுக்குள்ளதான் இருக்கிறார், அவ்வளவு சமீபமாக இருக்கிறார். கொடுத்த வேலையில் உண்மையாக இருங்கள். அது வீட்டு வேலையோ, பியூன் வேலையோ, டாக்டர் வேலையோ, என்ஜினியர் வேலையோ, எந்த வேலையோ, இதுதான் சாட்சியாக இருப்பது. கொலோசெயர் மூணு இருபத்தி நாலு. பாருங்கள், இவரை எனக்கு தெரியவே தெரியாது என்று பேதுரு இயேசுவை மறுதளித்தார். லூக்கா இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் ஐம்பத்தி ஏழுலேருந்து அறுபது வரை அந்த எல்லா சுவிசேஷத்தில் எழுதப்பட்டுள்ளது. இதே பேதுரு பெந்தகோஸ்தே நாளுக்கு பின், அதாவது பரிசுத்த ஆவியால் நிரப்பப்பட்ட பின், உன்னதத்தின் பெலனால் நிரப்பின பின், அப்போஸ்தலர் ரெண்டாம் அதிகாரம் பதினான்காவது வசனத்துக்கு மேல் படித்து பாருங்கள், எப்படி பேசுகிறார். எங்கிருந்து வந்தது இந்த ஞானம்? அவனுக்கு மீன் வலைய தெரியும், மீனை தெரியும், கடலை தெரியும், அவ்வளவுதான், போட்டு தெரியும். யோவேல் தீர்க்கதரிசியிலிருந்து தாவீதின் சங்கீதம் வரை எடுத்து எடுத்து பேசுகிறார். அன்றைய தினம் மூவாயிரம் பேர் ரட்சிக்கப்பட்டார்கள் என்று பதிவு செய்யப்பட்டுள்ளது. அப்போஸ்தலர் மூன்றாம் அதிகார பதினஞ்சாவது வசனத்தில் பேதுரு பேசுகிறார். ஜீவாதிபதியை நீங்கள் கொலை செய்தீர்கள், அவரை தேவன் மரித்தோரிலிருந்து எழுப்பினார், அதற்கு நாங்கள் சாட்சிகளாக இருக்கிறோம் என்று சொல்லி பேசுகிறார். அன்று ஐயாயிரம் பேர் ரட்சிக்கப்பட்டார்கள். அப்போஸ்தலர் ஐந்து முப்பத்தி ரெண்டில் மறுபடியும் பேசுகிறார். இந்த சங்கதிகளுக்கு, அதாவது அவருடைய பாடுகளிலிருந்து உயிர்த்தெழுறு வரை நாங்கள் அவருக்கு சாட்சிகளாக இருக்கிறோம் என்று பேசினார். திரளான கூட்டத்தார் ஒரே இருதயம் ஒரே மனம் உள்ளவர்களாக விசுவாசித்து சேர்ந்தார்கள். மறுதளித்தவனால எப்படி முடிந்ததுங்க? பரிசுத்த ஆவி நிரப்பப்பட்டவுடன் ஆவியானவருக்கு அவன் விட்டு கொடுத்தான். ஆவியானவர் பேதுரு மூலமாக செயல்பட்டார். நாம் ஆவியானவரால் நிரப்பப்பட்டிருந்தாலும், அபிஷேகம் பெற்றிருந்தாலும், அந்நிய பாஷை பேசக்கூடிய வல்லமை பெற்றிருந்தாலும் நாம் அவருக்கு விட்டு கொடுக்க வேண்டும். இதுதான் நாம் இயேசுவோடு சாட்சியாக இருப்பது. அவரது கட்டளை விருப்பத்தை நிறைவேற்றுபவர்களாக நாம் இருக்க வேண்டும். அது தீர்மானிக்க வேண்டும். அவரது சித்தத்தை நம் மூலமாக எளிதாய் அவர் செய்து முடிப்பார். அன்று சீஷர்களுக்கு நடந்தது எப்படி, இன்று நமக்கு எப்படி?
இதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? விசுவாசி என்ற நிலையிலிருந்து சீஷன், சீஷி என்ற நிலைக்கு நாம் உயர வேண்டும். இது எப்படி? ஆரம்பத்தில் ஆண்டவரை ஏற்றுக்கொள்கிறோம், ரட்சிக்கப்பட்டோம், சபைக்கு போகிறோம், வேத வாசிக்கிறதெல்லாம் குழந்தை, குழந்தையினுடைய நிலை. குழந்தை எப்படி விழுந்து விழுந்து எந்திரிக்குது, அப்புறம் ஸ்டெடியாக நடக்குது, அப்புறம் ஓடுது. வளர்ச்சி, சரீர வளர்ச்சி எப்படி இருக்கிறதோ, மூளை வளர்ச்சி எப்படி இருக்கிறதோ, அப்படி நமக்கு ஆவிக்குரிய வளர்ச்சி இருக்க வேண்டும். அந்த ஆவிக்குரிய வளர்ச்சி என்பது அவரது கட்டளை கற்பனைகளை கைகொண்டு நடக்கிறது தான் வளர்ச்சி காட்ட வேண்டும். மன்னிக்க சொன்னால் மன்னிக்க வேண்டும், விட்டுவிட சொன்னால் விட்டுவிட வேண்டும், அதிகாலை எழுப்பி என்னை தேடினால் தேட வேண்டும். சீஷத்து உக்ரானத்துவம், அதாவது கணக்கு கொடுக்கிற நிலைமைக்கு என்ன வளர்கிறோம் அல்லவா, அதுதான் வந்து சீஷன் என்ற நிலை. ஒரு பிள்ளைக்கு எப்போ கையில் நூறுரூவா ஐநூறுரூவா கொடுப்போம், அது வளர்ந்த பொழுதுதானே கொடுப்போம். அதே போலத்தான் இது எல்லார் மேலும் விழுந்த கடமை. பின்ன சாட்சியாய் வாழ்வது எப்படி? வளர்ந்து விட்டோம், அடுத்த நிலை சாட்சியாக வாழ்வது. சின்ன சின்ன காரியத்தை எடுத்துக்கொள்ளுங்கள், அதில் உண்மையாக இருங்க. குடும்பத்தை முதல்ல எடுத்துக்கொள்ளுங்கள். குடும்பத்தை ஆண்டவர் எப்படி நடத்த சொல்லியிருக்கிறார்? ஆர்கியூமெண்ட் வந்தால் விட்டு விடு என்கிறார். விட்டு விட்டோமா? ஒரு பெரிய ஆர்கியூமெண்ட் வருது, ஏசப்பா இந்த இடத்துல இருந்தால் என்ன பண்ணியிருப்பாங்க, உடனே நினச்சி செய்யணும். ஒருத்தர் உதவி கேட்டு வருகிறார், நம்மளால் இதுதான் செய்ய முடியும், சந்தோஷமாக செய்யணும். சாட்சியாக வாழ்வது. அப்படி வீட்டிலிருந்து ஆரம்பித்து வெளியில் போகிற வரையிலும், ஒரு பஸ்ஸில் போகிறீங்க, ஒரு ட்ரெயினில் போகிறீங்க, வயதானவர் வர்றாங்க, எழுந்த இடம் கொடுங்க, சின்ன சாட்சி. ஒன்று கீழே விழுந்துருச்சு, எடுத்து கையில் கொடுங்க. இதெல்லாம் முடியுங்க. அதுதாங்க, இதை முடியுதுன்னா பெரிய காரியம் ஆட்டோமேட்டிக்காக வரும். ஒருவர் இறங்க முடியாமல் நிறைய வைத்து கொண்டு இறங்குறார்கள் என்றால் அது கீழே அவங்களுக்கு இறக்கி கொடுங்க. அப்படியே ஆரம்பித்து ஆரம்பித்து கொஞ்சம் கொஞ்சமாக பெரிய காரியத்தில் நிற்பீர்கள். ஆபிரகாமை சீமானாய் மாற்றினார். ஆதியாகமம் இருபத்தி நாலு முப்பத்தி ஏழு சொல்லுகிறது எலியேசனுடைய மூலமாக. எப்படி மாற்றினார்? அவன் சாட்சியாக இருந்தானுங்க, அவன் உண்மையாக இருந்தானுங்க. இடையில தடுமாறினால் எல்லாருக்கும் தடுமாற்றம் உண்டுங்க, மனிதர்கள் தானே. அந்த சோதோமர் ராஜா எல்லாத்தையும் எடுத்துக்கப்பா, ஜனங்கள் என்ன கொடுனார். வேண்டவே வேண்டாம், நீ உயர்த்தினான் எடுக்க வேண்டாம். கர்த்தர் வானத்தையும் பூமியையும் படைத்தவர், என்னை அழைத்தவர் உயர்த்துவார். அதுதாங்க சாட்சி. உடனே உடனே கை நீட்டி விடக்கூடாது. ஆ வருகிறதே, இது ஆண்டவர் தான் கொடுத்திருப்பார் என்று. உன் பிள்ளையை கொடு என்று சொன்னான், உடனே புறப்பட்டானே, சாட்சி. அதுக்கெல்லாம் வைராக்கியம் வேண்டும். நம்மிடம் அப்படி கேட்க மாட்டார், பயந்து கொள்ள வேண்டாம். உன் பிள்ளையை கொடு, அதை கொடு, வீட்டை கொடு, காரை கொடு, சொத்தை கொடு கேட்கவே மாட்டார். நீ மன்னித்து விடு என்று கேட்பார். இந்த விஷயத்தில் கொஞ்சம் விட்டு கொடு என்று கேட்பார். இந்த விஷயத்தில் கொஞ்சம் அமைதியாயிரு என்று சொல்லுவார். அவன் சாட்சியாக வாழ்ந்தான். ஆண்டவர் உயவோ இவன் உயர்த்தினார். இன்று வரை நாமெல்லாம் ஆபிரகாமின் பிள்ளைகள் என்று அழைக்கப்படுகிற விசுவாச சந்ததி.
பழி போன இடமெல்லாம் பலிபீடம் கட்டி தொழுது கொண்டான். துணிந்து இருந்தான், விசுவாசத்தில் துணிந்து இருந்தான். அது ஒரு வரம் இங்க கேட்டு வாங்கணும். தானியேலுடைய நண்பர்கள் நினைச்சு பாருங்க, பாபிலோனுக்கு சிறையாக கொண்டு போகப்பட்டவர்கள். நாங்கள் அப்படித்தான் எங்கள் தெய்வத்தை தான் கும்பிடுவோம், எங்கள் தேவனைத்தான் தொழுவோம். விட்டு கொடுத்தார்களா? சிங்கக்கபியில் போடுவோம், போடுங்க. அக்கினிக்குள்ள போடுவோம், போடுங்க. சாட்சி போட்டார்களா? யாரு போடுவோம் என்று சொன்னார்களோ, யாரு சிங்கக்கை போட்டால் அவர்களாலேயே உயர்த்தப்பட்டார்கள். அது நம்முடைய தேவன் செய்யுது. யோசேப்பு எப்படி இருந்தான்? சின்ன வாலிப பிள்ளை. ஐயோ கர்த்தர் பார்க்கிறார், நான் அந்த தவறு செய்ய மாட்டேன் என்று ஓடினான் அல்லவா? தாவீது இவர்களுடைய வாழ்க்கையெல்லாம் பாருங்கள், அவங்க சாட்சியாகவே இருக்கும். அப்படி நாம் தினப்படி வாழ்வில் நமது சாட்சியை பதிய வைக்க வேண்டும். குடும்பத்தில் முதலில் பதிய வைக்க வேண்டும். உங்க மனைவி சொல்ல வேண்டும், உங்க கணவன் சொல்ல வேண்டும், உங்க பிள்ளைகள் சொல்ல வேண்டும், பக்கத்து வீட்டுக்காரங்க சொல்ல வேண்டும். உங்களை உயர்த்துவது, மேன்மைப்படுத்துவது அவருக்கு லேசான காரியம், அது அற்ப காரியம். அவர் நீதியுள்ள நியாயாதிபதி, நீதியின்படி செய்வார். சாட்சி சொல்வது, நன்றி செலுத்துவது, அவரை தேடுவதில் வைராக்கியம், கீழ்ப்படிதல் உண்மை, சாட்சியாக இருத்தல், இவை நம்முடைய நீதி. நாம் எதையோ கொடுத்து சம்பாதிப்பதில்லைங்க, நம்முடைய வாழ்க்கையின் மூலமாக அவருக்கு செலுத்துகிறோம் அல்லவா, அதுதான் நீதி. விசுவாச கிரியினால் பிறந்த நீதி. இந்த நீதியை கனப்படுத்தாமல் விடவே மாட்டார். உயர்வு, மேன்மை, செழிப்பு, செல்வாக்கு என்றாலே நாம் உலக ஆசீர்வாதத்தை தான் நினைக்கிறோம், முதன்மைப்படுத்துகிறோம். பரலோகம் முதலில் இதையல்ல, ஆவிக்குரிய வாழ்வை உயர்த்துகிறது. நம்மை வந்து அந்த விசுவாச நிலைக்கு கொண்டு வருகிறது, வைராக்கிய நிலைக்கு கொண்டு வருகிறது, அவருக்காக நிற்கக்கூடிய நிலையை கொண்டு வருகிறது. அதற்கு பின் ஆசீர்வாதங்கள் தேடி வருகிறது. இது பரலோகம் செய்கிறது. இது மத்தேயு ஆறு முப்பத்தி மூணு நமக்கு நினைவுபடுத்துகிறது. நம்முடைய நீதி முன்னாலே செல்லும்போது அவருடைய கிருபை பின்னாலே காக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. ஆவிக்குரிய வாழ்வு உலக பிரகாரமாக ரெண்டு செழிக்க வேண்டும். இதுதான் முழுமையான ஆசீர்வாதம். எல்லை எங்கு சமாதானம். எத்தனை கொடுத்து சமாதானம் இல்லாவிட்டால் என்ன பிரயோஜனம்? உங்களுக்கு முழுமையாக கொடுக்க ஆய ஆயத்தம் உள்ளவராக இயேசு இருக்கிறார், ஆவல் உள்ளவராகவும் இருக்கிறார். அதுவே அவருடைய சித்தம். சின்ன சின்ன விஷயத்தில் சாட்சிகளாக இருந்தால் பெரிய பெரிய விஷயங்கள் சாட்சியாக நிற்க ஆவியானவர் நம்மை பலப்படுத்துவார், உற்சாகப்படுத்துவார், ஆயத்தப்படுத்துவார். நாம் சின்ன காரியத்தை செய்து செய்து காட்டணும். அப்பா ரைட்டா, அப்பா ரைட்டா, அப்பா ரைட்டான்னு கேட்டு கேட்டு செய்யணும். இதுதாங்க ஒப்பற்ற வாழ்வு. ஜெபிக்கலாம். தகப்பனே, உயர்வுக்குள்ள வழியை தேர்ந்தெடுக்கும் பணியை தீர்மானம் எடுத்து நடைமுறைப்படுத்தும் வேலையை எங்களிடம் கொடுத்துள்ளீர். நாங்கள் இதை கையில் எடுக்கும் போதே உன்னதத்தின் பலன் எங்களை வழிகாட்டி செயல்பட வைக்கிறது. கண்டோம், பிடித்து கொண்டோம். உற்சாகமாய் சாட்சியாக இருந்த சகலத்தை பெற்று உமக்கு சாட்சி சொல்லவும் சாட்சியாக இருக்கவும் செய்வோம். அறிக்கை செய்கிறோம் இயேசுவே நாமத்தில் பிதாவே. இன்றைய சிந்தனைக்கு, என் தகப்பன் என் இரட்சகர் இப்படி பேசினால், இதை செய்தால் மகிழ்வாரா மகிழ்வாரா என்று சோதித்து சோதித்து பேசுவேன், செயல்படுவேன். ஆமேன், அல்லேலூயா.